மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனத்தின் ஆபாச வீடியோ, போட்டோ மற்றும் ஆடியோக்கள் இருப்பதாக கூறி மிரட்டுவதாக 7 பேர் மீது மயிலாடுதுறை காவல் கண்காணிப்பாளரிடம் ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி கடந்த பிப்ரவரி 21ஆம் தேதி புகார் அளித்திருந்தார். அதில் பணம் கொடுக்காவிட்டால் வீடியோ, போட்டோவை வெளியிடுவதாக மிரட்டுவதாகவும் அது குறித்து கேட்டபோது கழுத்தை நெரித்து கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறியிருந்தார். விருத்தகிரி புகாரின் அடிப்படையில் முதல் குற்றவாளியாக தஞ்சை வடக்கு மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் வினோத், தர்மபுர ஆதீன மடாதிபதியின் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில், சீர்காழி பாஜக முன்னாள் ஒன்றிய செயலாளர் விக்கி என்ற விக்னேஷ், செம்பனார்கோவில் குடியரசு, திருக்கடையூர் விஜயகுமார், செய்யாரைச் சேர்ந்த அதிமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் ஆகிய 7 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். பிப்ரவரி 28ஆம் தேதி வினோத், விக்னேஷ் மற்றும் விசாரணையின் போது சேர்க்கப்பட்ட ஸ்ரீனிவாஸ், குடியரசு ஆகிய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். தலைமறைவான 5 நபர்களையும் போலீசார் தேடி வந்தனர். ஆதீனத்தை மிரட்டுவதற்கு மூளையாக செயல்பட்டதாக மயிலாடுதுறை பாஜக மாவட்ட தலைவர் அகோரத்தை மும்பையில் கடந்த மார்ச் 15ஆம் தேதி கைது செய்தனர். அவரையும் மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்தனர். அனைவரும் ஜாமீன் கேட்டு சென்னை மற்றும் மயிலாடுதுறை நீதிமன்றங்களில் மனு தாக்கல் செய்திருந்தனர். அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் ஏப்ரல் மாதம் ஸ்ரீனிவாஸ் மட்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் பெற்றார். இந்த நிலையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு 90 நாட்கள் கடந்த நிலையில் வினோத், விக்கி, குடியரசு ஆகிய 3 நபர்களும் கடந்த மாதம் 28ஆம் தேதி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த 8ஆம் தேதியன்று மயிலாடுதுறை மாவட்ட பாஜக தலைவர் அகோரமும் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில் தொடர்ந்து தலைமறைவாக இருந்த ஆதீனத்தின் முன்னாள் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில் மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாமல் இருப்பதற்கு தலைமறைவாகியுள்ள 4 நபர்கள்தான் காரணம் என்றும் அவர்களுக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்றும் அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து செந்திலின் முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஆதீனத்தின் நேர்முக உதவியாளர் திருவையாறு செந்தில் வாரணாசியில் தலைமறைவாக இருப்பது தெரியவந்தது. மயிலாடுதுறை தனிப்படை போலீசார் நேற்று அவரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். இந்த வழக்கில் 9 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் மற்றும் விஜயகுமாரின் ஆலோசனையின் பேரில் மற்ற நபர்கள் மிரட்டலில் இறங்கியதாகவும், இதில் ஆதீனத்தின் நேர்முக உதவியாளர் செந்தில் ஆதீனம் குறித்து வீடியோ எடுப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துள்ளதாகவும் போட்டோகிராபர் பிரபாகர் சில வீடியோக்களை எடுத்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் மூளையாக செயல்பட்ட திருவையாறு செந்தில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் தர்மபுர ஆதீனம் 27வது சன்னிதானம் மாசிலாமணி தேசிக சுவாமிகள் திருவையாறில் இருந்தபோது அவரோடு சேர்ந்து அவருக்கு உதவி செய்து வந்துள்ளார். மாசிலாமணி தேசிக சுவாமிகள் ஆதீனமாகி தர்மபுரம் வந்தபோது அவரோடு வந்த செந்தில் நேர்முக உதவியாளர் பணியை தொடர்ந்துள்ளார். செந்தில் தர்மபுர ஆதீனத்தோடு கடந்த 15 ஆண்டுகளாக உடனிருந்ததால் பெரும் நம்பிக்கைக்கு உரியவராக இருந்துள்ளார். கைப்பற்றப்பட்டுள்ள ஆபாச வீடியோக்கள் உண்மையானதா சித்தரிக்கப்பட்டதா என்பதை கண்டறிய பரிசோதனை கூடத்திற்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். மேலும் செந்திலிடம் முழுமையாக விசாரணை செய்தால் ஆபாச வீடியோக்கள் உண்மையானதா அல்லது சித்தரிக்கப்பட்டதா, உண்மையாக இருந்தால் எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது என்பது தெரியவரும். இந்த வீடியோ ஆடியோக்களை வைத்து யார் யார் மிரட்டினார்கள், இதற்கு முன்பு இதனால் பலன் பெற்றவர்கள் யார் யார் என்ற முக்கிய தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வழக்கில் முக்கிய நபராக இருக்கும் செய்யாறைச் சேர்ந்த அதிமுக வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன் தொடர்ந்து வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அவரை பிடிக்க லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் கைது செய்யப்பட்டால் மேலும் பல தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தலைமறைவாக உள்ள ஆதீனத்தின் போட்டோகிராபர் பிரபாகர் உள்ளிட்ட இருவரை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.